வணக்கம், நான் கிங் மேக்கர் ராஜசேகர். இன்னைக்கு விழா வந்து முப்பெரும் விழா. இந்த ரியல் எஸ்டேட்டில் கிங் மேக்கர் மிக பெரும் சாதனை பண்ணியிருக்க நாள் இந்நாள். இன்னைக்கு பத்தொன்பதாம் ஆண்டு அடியெடுத்து வைக்கிறோம். இந்த பத்தொன்பது ஆண்டுல தொண்ணூற்றி எட்டாயிரத்தி ஆறாயிரம் கஸ்டமருக்கு சக்சஸ்ஃபுல்லாக, அதான் மகிழ்ச்சிகரமான வாடிக்கையாளரோட நாங்கள் அடுத்த ஆண்டு அடியெடுத்து வைக்கிறோம். இன்னைக்கு புதுசாக ஒரு ப்ராஜெக்ட் லான்ச் பண்ணியிருக்கோம். மக்களுக்கு நாங்கள் சொல்லிலேயே ரொம்ப டிஃப்ரென்ஸான ப்ராஜெக்ட். திருப்பதியில் ஒரு சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட். திருப்பதியில் சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட்டோடைய, அதாவது மொத்தம் அறுநூத்தி எண்பது வீடு. இந்த அறுநூத்தி எண்பது வீடு கீழே swimming pool, club house, indoor game, outdoor game, department store, restaurant, இது அத்தனையும் கீழே இருக்கும். மேலே சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட். இந்த வீட்டுடைய காஸ்ட்டு வெறும் இருபத்தொம்பது லட்ச ரூபா. இந்த கான்செப்ட் என்னன்னா, முன்பணத்தை நீங்க கட்டுங்க, இஎம்ஐ நாங்க கட்டுறோம், இந்த சொத்தை நீங்க சொந்தமாக்கிங்க. அது எப்படி சார் சாத்தியம் அப்படிங்கிறத பத்தி இப்ப நான் சொல்ல வரேன். முன்பணங்கன்னா இந்த வீட்டுடைய காஸ்ட் வெறும் இருபத்தொன்பது லட்ச ரூபா. இருபத்தி ஒன்பது லட்ச ரூபாயில் நீங்க கட்டுற பணம் நாற்பது சதவீதம் வந்து பன்னிரெண்டு லட்ச ரூபா மட்டும் நீங்க கொடுத்தா போதும். உங்க பேர்ல பதினேழு லட்ச ரூபா லோன் வாங்கிடுவோம். அந்த லோனை இஎம்ஐ நாங்கள் கட்டுவோம். அது எப்படி கட்டுறோம்னா, அந்த வீடை ரெண்ட்டு குட்டுறோம். ரெண்ட்ல வர்ற இஎம்ஐயை நம்ம அப்படியே இஎம்ஐக்கு கட்டிடுறோம். ரெண்ட்ல வர்ற காசை இஎம்ஐ கட்டுறோம். ரெண்ட் எவ்வளோ கொடுறோம்னா, ஒரு மாசத்துக்கு பதினஞ்சாயிரம் ரூபா தரோம். ஒரு வருஷத்துக்கு பதினஞ்சாயிரம் ரூபா. ரெண்டாவது வருஷத்துலேருந்து அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகி பதினஞ்சாயிரத்தி எழுநூத்தம்பது ரூபா. மூணாவது வருஷம் பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா. நாலாவது வருஷம் பார்த்தீங்கன்னா இப்படி ஒவ்வொரு வருஷமும் அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகி இன்க்ரீஸ் ஆகி ஒரு ஸ்டேஜில் பதினஞ்சு வருஷத்தில் முப்பதாயிரம் ரூபா ரெண்ட் வந்து. ஸோ அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு தான் இன்னைக்கு நம்ம இங்கே பண்ணியிருக்கோம். அதனால இது அறுநூத்தி ஐம்பது வீடை ரொம்ப சிம்பிளாக மார்க்கெட் பண்ணிடுவோம். ஏன்னா எங்களுக்கு வாங்கின வாடிக்கையாளர் நிறைய ஹாப்பி கஸ்டமர் இருக்காங்க. அவங்க ஈஸியாக கொண்டு போய் ரீச் பண்ணிடுவோம். ரியல் எஸ்டேட்டில் இது மாபெரும் ஒரு புரட்சி. இது வந்து இந்த திருப்பதியில், புண்ணிய பூமியான திருப்பதியில் இப்படி ஒரு ப்ராஜெக்ட்.